ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் வாழ்த்துக்கள். இந்த காணொலி மூலமாக இந்த நவம்பர் மாதத்தில் வாக்குத்தத்த செய்தியில் உங்களை காண்பதிலே கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். அருமையானவர்களே, இந்த மாதத்தில் ஆண்டவர் தாமே ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் தாராரு. இந்த மாதத்தில் நம்முடைய வருகையின் துணி ஊழியத்தின் மூலமாக நமக்கும் இந்த தேசத்தின் ஜனங்களுக்குமாக ஆண்டவர் ஒரு நல்ல வார்த்தையை தந்திருக்கிறார். அது என்னன்னா, யோவேலுக்கு எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில், தேசமே பயப்படாதே மகிழ்ந்து களிகூறு அப்படின்னு சொல்றார். ஆமருமையானவர்களே, தேசமே அப்படின்னா தேசத்தில் உள்ள ஜனங்களே, தேவ பிள்ளைகளே, தேவ மக்களே, ஆண்டவரை நம்பி இருக்கிறவர்களே அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அருமையானவர்களே, அப்போ தேவ பிள்ளைகளே, தேசத்தின் ஜனங்களே, ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதே மகிழ்ந்து களிகூறு. நிறைய நேரத்தில் நாம் நல்லா ஜெபிக்கிறவங்களா இருந்தால் கூட, ஆண்டவருக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களாக காணப்பட்டா கூட, பல நேரத்தில் பயங்கள் நமக்குள்ளேயும் வருகிறது, எல்லாருக்குள்ளேயும் வருது இல்லையா? அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதே மகிழ்ந்து களிகூறு அப்படி சொல்றாரு. பைபிள் நிறைய இடத்துல பயப்படாதே அப்படின்னு சொல்லி வார்த்தை வருது இல்லை? அது மாதிரி இந்த முறை ஆண்டவர் சொல்றாரு, தேசமே பயப்படாதே மகிழ்ந்து களிகூறு. நம்ம அப்படி செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்னு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. ஆமாம், நிறைய பேர் சொல்லுவாங்க, அதுதானங்க முடியலை, ஆமாம், எங்கே மகிழ்ந்து களிகூற, இருக்கிற பிரச்சனையில் போராட்டத்தில் பயத்தில் மகிழ்ந்து களிகூறுற மாதிரியா இருக்குது, எங்கே போய் மகிழ்ந்து களிகூற, எங்கே சந்தோஷமாக வாழ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அநேக மக்கள் வந்து நினைக்கிற நிலைமையை நம்ம பார்க்குறோம், நினைக்கிறத பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் இந்த மாதத்திலே நமக்கு வாக்கு பண்ணுகிறார், தேசமே பயப்படாதே மகிழ்ந்து களிகூறு. ஆம் அருமையானவர்களே, இன்னைக்கு நாம் சில நேரத்தில் பல காரியங்களை நினச்சி பயந்து கொண்டே இருக்கிறோன்னே. கடந்த நாட்களில் திருநெல்வேலி மாவட்டத்தில் என்னுடைய நண்பருடைய வீட்டிற்கு சென்றிருந்த பொழுது அவருக்கும் ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க, பெண் பிள்ளைகள். அப்போ அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய துணைவியார்கிட்ட, தன்னுடைய மனைவியிடத்தில் சொன்னார், நம்ம பிள்ளை கல்யாணத்துக்கெல்லாம் நான் சாக்ரடீஸ் பிரதருக்கு அவருக்கே கார்டு கொடுக்குறோன்னு என்னமோ தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். பயம், ஐயோ ரெண்டு பிள்ளைகளை வச்சுருக்கோம், எப்படி நம்ம கல்யாணம் முடிச்சு கொடுக்க போகிறோம், அப்போ ஒரு சிம்பிளாக வச்சிடலாமா அப்படின்னு சொல்லி நல்லா சம்பாதிக்கிற ஒரு மனுஷன், ஆமாம், நல்லா ஓடி உழைக்கிற ஆள். அருமையானவர்களே, எனக்கு இள வயதிலிருந்தே பழக்கம். அப்போ அருமையானவர்களே, ஆனாலும் கூட உள்ளுக்குள்ள ஒரு பயம் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து, பிள்ளைகளுடைய திருமணத்தை குறித்து. இவ்விதமாய் நாம் பல நேரங்களிலே நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே மகிழ்ந்து களிகூறுன்னு சொல்லியிருக்கார்.
ஆம் அருமையானவர்களே, நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கர்த்தர் நம்மளை கரம் பிடித்து நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஐம்பத்தெட்டு பதினொன்னுல பார்க்கிறோம், நித்தமும் நடத்துகிற தேவன் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆமா அருமையானவர்களே, புறம்பல் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது என்று சொல்லி நான் பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது, ஒவ்வொரு நாள் காலை பொழுது பொழுது வருகின்ற பொழுது தேவனுடைய கிருபை புதிதாக இருக்கிறதா. அந்தந்த நாளுக்கு தேவையான கிருபைகளையும் பலனையும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் தந்து கர்த்தர் நம்மை நடத்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். தொடர்ந்து ஆண்டவரை விசுவாசிங்க, நம்புங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையிலையும் அற்புதங்களை செய்வார். ஆமென்.